133 வாக்குறுதிகள் கொண்ட தேர்தல் அறிக்கையை அதிமுக வெளியிட்டுள்ளது. அதில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களை தற்பொழுது பார்க்கலாம். ஆளுநர் நியமனத்தில் மாநில முதலமைச்சரிடம் கருத்து கேட்க வேண்டும். உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். வழக்காடு மொழியாக tamil இடம்பெற வலியுறுத்தப்படும். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் தின ஊதியம் 450 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். விவசாயிகளுக்கு மாதம் 5000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம். விவசாயிகளுக்கு தடையில்லா மும்முனை மின்சாரம் வழங்க வலியுறுத்தப்படும். விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்கும் மானியத் தொகை 6000 ரூபாயில் இருந்து 12,000 ரூபாயாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப் பொருள் ஒழிப்புக்கு நடவடிக்கை எடுப்போம். நீட்டுக்கு மாற்றுத் தேர்வு முறையை கொண்டு வர நடவடிக்கை எடுப்போம். மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம். குடியுரிமை திருத்த சட்டத்தில் இஸ்லாமியர்கள் மற்றும் ஈழத் தமிழர்களை இணைக்க வலியுறுத்தப்படும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நாடாளுமன்றத்தில் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு வலியுறுத்தப்படும். கன்னியாகுமரியில் ரப்பர் பூங்கா மற்றும் ரப்பர் தொழிற்சாலை அமைக்கப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் சிறப்பு விபத்து சிகிச்சை மருத்துவமனை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தனியார் பொதுத்துறை நிறுவனங்களில் 40 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க ஏற்பாடு. திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வலியுறுத்தப்படும். பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை மத்திய அரசின் மூலமாக தடுக்க வலியுறுத்தப்படும். மழைநீர் சேகரிப்பு திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் அதிமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.